பாரத முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. இமயமலை பயணம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாவதார் பாபாஜி கேவுக்கு அடிவாரத்தில் இருக்கும். இங்கேருந்து ஒரு 2-3 மணி நேரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் பாபாஜி ஐயாவை தரிசனம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு வாட்டியும் அவரை தரிசனம் பண்ணும்போது பல அதிசயம் நடத்துகிறாரு. இதில் எனக்கு தனிப்பட்ட ஒரு பெரிய அற்புதம் என்னென்னா, போன தடவை இதே மாதிரி மகாவதார் பாபாஜி கேவ் வியாழக்கிழமை தான் வந்து பார்த்தோம். இப்பயும் வியாழக்கிழமை தான் வந்து அவரை தரிசிக்க போகிறோம். அப்போ முருகர் படம் வந்து அங்கே ஒன்று வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் எடுத்துகிட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ என் கூட வந்த அவர் வாய் பேச முடியாத, காது கேட்காத அவருக்கு வந்து நான் ஒரு படம் கொடுத்துருந்தேன். அவர் பெங்களூரில் வீட்டில் வச்சுட்டு வரதுக்கு பதில் இங்கே இமயமலைக்கு எடுத்துகிட்டு வந்த அந்த படத்தை அதை போய் வச்சோம். அதே மாதிரி இந்த பயணத்தில் என் கூட வந்து இவங்க 3 பேருமே திட்டமிடாமல் வந்தவங்க தான், எந்த பிளானுமே கிடையாது. அதில் தம்பி முத்து வந்து நான் காலையில் கேட்குறேன், ஏதோ ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வந்து பாஸ்கர், பெரிய பாபாஜி டிவோட்டி, இவர் வந்து கேட்டார், சார் முருகர் படம் எடுத்துகிட்டு வந்தீங்களான்னாரு. நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா இந்த தம்பி முத்து சொன்னால் நான் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு திருச்செந்தூர் முருகர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த முருகர் நம்ம கூட பயணிக்க போகிறாரு. அதே மாதிரி இவர் வந்து முருக பக்தர். பெங்களூரில் பயணம் பண்ணும்போது இவர் என்கிட்ட கேட்டார், இமயமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ எப்போ சொன்னாங்க? இன்னைக்கு காலைல தான் அதையும் சொன்னார், ஏப்ரல் மாதம் போகும், நீ கண்டிப்பாக இமயமலைக்கு போவீங்க அப்படின்ட்டு.
ஏப்ரல் மாதம்.
ஆனால் அவர் யதார்த்தமாக கடைசியில் என் கூடயே வர மாதிரி ஆகும்னு நான் நினச்சி பார்க்கல. இது எல்லாமே இந்த இடத்துக்கு வர்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது வந்து நாங்கள் கிளம்பி வரப்போ கூட நான் கேட்டேன், யார் யாருக்கு என்னென்ன சோதனை வந்துச்சுன்னு சொல்லி எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு பெரிய டென்ஷன் வந்து தான் கிளம்புனமே. அவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்து தேவ பூமின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம இருக்கிறது கர்ம பூமி, இமயமலை வந்து தேவ பூமின்ட்டு. அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த இடத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 500% உண்மை. எல்லாராலையும் இந்த இடத்துக்கு வர முடியாதுன்ட்டு. ஆனால் ஏதோ ஒரு இறைவன் நம்ம கருணையோடு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பாபாஜி குகையை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். எல்லா இடத்துலையும் முருகர் இருக்கார், இங்கேயும் முருகர் இருக்கார், நம்ம கூட திருச்செந்தூர் முருகர் இருக்கார். ரொம்ப பெரிய சந்தோஷம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. தொடர்ந்து நீங்களும் எங்கள் கூட பயணிங்க.